பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போன நம்ம நாட்டுல எண்ணி பார்த்தா நானும் ஒரு பணக்காரன் கூட மாட்டான் இவனுங்க நடனா சதா அவனுங்களே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க பொறாம புடிச்ச பயன் ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்ட பணக்கார நாட ஆக்கணும்னு படாத பாடு பாட்டுக்கிட்டு இருக்கிறோம் இங்க என்னடா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் திட்டுறாங்களா அவங்க பேர் என்னடா சரிசமானமா வாழ்றதாம் புரியாத பயலுக்கு சரியா சொன்ன தம்பி ஒரு பேச்சினாலும் கல கட்சியில தான் சொல்றேன் வாங்க பேங்கர் முனியன்